ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 781வது ஸ்லோகம். இந்த இடத்துலேருந்து நாம் சன்னிவேச பத்ததிகி. சன்னிவேசம்னா என்ன? அருகாமையில் இருத்தல். பாதுகையும் பாதமும் எப்பயும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். அந்த விசேஷத்தை பற்றி பேசுகிறேன், உங்களுக்கு புரியும் போக போக. முதல் ஸ்லோகம் எப்படி இருக்குது? அனோகோ அனீயசீம் விஷ்ணோஹோ மகதோ அபி மகீயசீம். அனோகோ அனீயசீம் விஷ்ணோஹோ மகதோபி மகீயசீம் பிரபத்யே பாதுகாம் நித்யம் தத்பதேன ஏவ சம்மிதாம். அனோக அனீயசீம் விஷ்ணோஹ மகதோ அபி மகீயசீம் பிரபத்யே பாதுகே பாதுகாம் நித்யம் தத்பதேன ஏவ சம்மிதாம். இதில் மெசேஜ் என்னன்னா, தத்பதேன ஏவ சம்மிதாம் அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் ரொம்ப வசதியானது. ஏன்னா பெருமானுடைய திருவடிகளுக்கு எந்த விதத்திலும் குறைவில்லாத, எந்த விதத்திலும் தாழ்ந்தது இல்லை பாதுகை. பாதுகை சேவிச்சாலேயே பெருமானுடைய திருவடிகளை சேவிச்சா மாதிரி அப்படிங்கிற ஒரு மெசேஜ் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். பாருங்க மற்றது எப்படி இருக்குன்னு. விஷ்ணோஹோ விஷ்ணுவின் பாதுகாம் பாதரக்ஷையை பிரபத்தியே சரணடைகிறேன். சாதாரண அர்த்தம் விஷ்ணோஹோ பாதுகாம் பிரபத்யே, அவைகள் எந்த நிலையிலும் பெருமானின் திருவடிகளை பொருத்தமான அளவில் இருக்கின்றன. எந்த சமயத்திலும் பெருமானுடைய திருவடி சைஸ் மாறிட்டுனா இதுவும் தன்னுடைய சைஸை மாற்றிக்கும். ஆனால் ஒன்று அனோகோ அணீயசீம், பெருமான் திருமேனி சிறியது என்றால் சிறியதாக அர்த்தம். அணுன்னு அர்த்தம் புரியுது உங்களுக்கு? ரொம்ப மிக நுண்ணிய சின்ன சின்ன பொருள். சின்ன பொருளாச்சுன்னா இதுவும் அணீயசீம் சின்னதாகிடும். உதாரணமாக வாமனனாக இருக்க போது அந்த வாமனனுக்கு என்ன திருவடி சைஸோ அதுக்கேற்ற மாதிரி இருந்து தான் பாதுகை. புரியுதா? அது மகதோ அபி மகீயசி, பெருமானின் திருமேனி பெரியது என்றால் இதுவும் பெரிதாயிடும். இந்த திருமேனி இப்போ திருவிக்கிரமனாக ஆனபோது பாதுகையும் பெருசாகிடுது. இதுதான் அர்த்தம் இதில். அனோகோ அணீயசீம் மகதோ அபி மகீயசீம், பெரிதானது என்றால் இதுவும் பெரிதாயிடும். அர்த்தமாக அர்த்தம் உங்களுக்கு? அவைகள், அதுக்கப்புறம் இதான் பாயிண்ட். அவைகள் நித்தியம் எப்பொழுதும் தத்பதே நயேப சம்மிதாம், அந்த பெருமானின் திருவடிகளுக்கே சமமானவை. அந்த ஏவ போட்டிருக்கிறதுல ரொம்ப விசேஷம். அதுக்கு அந்த ஏகாரம் இருக்கே, அதில் நாம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா பெருமானுடைய திருவடியே நாம் சேவிக்கிறோம், நாம் சடாரி ஏற்றுக்கொள்ளும் பொழுது. அதனால் சடாரிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத இன்டைரக்டாக தேசிகர் அருளி செய்திருக்கிறான்னு புரிகிறது. அர்த்தமாக நினைக்கிறேன். நமக்கு ஸ்லோகம் படிச்சுடலாமா? ஒருத்தரம் இதுதான் இருக்கு. அணோஹோ அணீயசீம் விஷ்ணோஹோ மகதோ அபி மகீயசீம் பிரபத்யே பாதுகாம் நித்யம் தத்பதேன தத்பதேன ஏவ சம்மிதாம். இப்போ 782வது ஸ்லோகத்தை போகலாம். பிரதிதிஷ்டதி பாதசம்மிதாயாம் துயி நித்யம் மணிபாதுகே முகுந்தः இதரே து பரிச்சதாஸ்த பரிச்சதாஸ்த ஏத விபவ வியஜனஹேதௌ பவந்தி. பிரதிதிஷ்டதி பாத பிரதிதிஷ்டதி பாத சம்மிதாயாம் துவயி நித்யம் மணிபாதுகே முகுந்தः இதரே து பரிச்சதாஸ்த ஏதே விபவ வியஜனஹேதோः ஹேதவோ பவந்தி விபவ வியஜனஹேதவோ பவந்தி. பாருங்க, வித்தியாசமான நல்ல ஸ்லோகம் இது. எப்படி இருக்கு பாருங்க. மணிபாதுகே மணிபாதுகையே முகுந்தஹா முகுந்தன் பாத சம்மிதாயாம் துவயி தன் திருவடிகளுக்கு சமமான தேவரீர்கள், பெருமானுடைய திருவடிகளுக்கு சமமான தேவரீர். இந்த பாத சம்மிதாயாம் முகுந்தனுடைய திருவடிகளுக்கு சமமான துவயினா உமக்குள்னு அர்த்தம். தேவரீரில் எப்பொழுதும் நித்தியம் எப்பொழுதும் பிரதிதிஷ்டதி பிரத்யக்ஷமாக இருக்கிறான் சுவாமி. காலில் செருப்பு போட்டுன்னா நம்ம செருப்புக்குள்ளே இருப்போம். அதே மாதிரி பாதரட்சைக்குள் பெருமாள் எப்பொழுதும் இருக்கிறான்ங்கிறத எப்படி சொல்கிறார். மணிபாதுகே முகுந்தா பாத சம்பிதாயாம் துவயி நித்தியம் பிரதிதிஷ்டதி அப்படின்னு அர்த்தம் பண்ணிடலாம் சொல்கிறோம். அடுத்து இன்னொரு தரம் படிச்சுடலாம் அந்த அர்த்தத்தை. மணிபாதுகையே முகுந்தன் தன் திருவடிகளுக்கு சமமான தேவரீரில் எப்பொழுதும் பிரத்யக்ஷமாக இருக்கிறான். அர்த்தமாயிட்டு இதரே தூ பரிச்சாதஸ்த பரிச்சதாஸ்த இதரேஷு மற்ற சாமக்கிரியைகள் எல்லாம், இல்லை கொடை சாமரம் பெருமாளுக்கு என்னென்னலாம் மற்ற அலங்காரங்கள் எல்லாம் இருக்கோ அதை சாமக்கிரின்னு சொல்லலாம். இதரேன்னா அதில் எல்லாம் சேர்த்துக்கணும் நம்ம. குடை சாமரம் முதலானவை பெருமானுக்கு ஒரு சுமைதான். தூணா அவைகளோன்னு அர்த்தம். தூ இப்போ இதரே தூணா மற்ற சாமக்கிரிகள் எல்லாம் என்ன பரிச்சாதச்ச ஒரு சுமதான் பெருமாள். பரிச்சாதா பரிச்சதா அப்படின்னா சுமைன்னு அர்த்தம், பேர்டன் பெருமாளுக்கு. பரிச்சதாஸ்த சுமைகளாக இருக்கின்றன. காரணம் அவைகள் விபவ பெருமானுடைய வைபவத்தை வியஜனஹேதவோ பறைசாற்றும் பொருளாக மட்டும் பவந்தி இருக்கின்றன. பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறது பாதுகை எப்பொழுதும். ஆனால் இவைகள்லாம் எப்பயாவது பெருமாளுக்கு ஏதாவது பெருமாள் புறப்படுறார், அங்கே போகணுன்னா கொடை பிடிச்சிக்கும், அதுக்கப்புறம் சாமரம் வீசணும் பெருமாள் தேவைப்பட்டால். ஆனால் பாதுகை அப்படி இல்லை. பெருமானுடைய தேவையை பற்றி கருதாமல் எப்பொழுதும் பெருமானுடைய கைங்கரியத்திற்கு தன்னை தயார் நிலையில் வைத்திருக்கும் பாதுகை. அதனால் இது உயர்வானது. மொத்தமான அர்த்தத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். மணிப்பாதுகையே முகுந்தன் தன் திருவடிகளுக்கு சமமான தேவரீரில் எப்பொழுதும் பிரத்யக்ஷமாக இருக்கிறான். மற்ற சாமக்கிரியைகள் எல்லாம் குடை சாமரம் முதலானவை பெருமானுக்கு ஒரு சுமைதான். காரணம் அவைகள் பெருமானுடைய வைபவத்தை பறைசாற்றும் பொருள்களாக மட்டும் பவந்தி இருக்கின்றன. இது ஸ்லோகமாயிடுது. தொயி நித்தியம் பிரதிஷ்டிதா, இந்த தொயி நித்தியம் முகுந்தா தொயி நிஷ்டம் பிரதிஷ்டதி பிரதிதிஷ்டத்தின்னு இருக்குது தட்டில் ஸ்லோகம். புரிஞ்சுங்களா? இதே எக்ஸ்பிரஷனை வந்து நம்ம அனுமான் ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். அனுமான் ஒரு ரிப்ளை படுவார் ராமனுக்கு. ராமன் எல்லாரையும் சராசரம் எல்லாம் வைகுந்தத்துக்கு வாங்க, என்னோட அயோத்தியில் இருக்கிறவாளெல்லாம் கூட்டின்னு போகிறார். அனுமானை கேட்டார், சுவாமி வரீரா அப்படின்னு கேட்டார். அவர் கேட்டார், அனுமான் திருப்பி கேட்டார், சுவாமி எங்கள் பரமபதத்தில் ராமனாக இருப்பீரா, எப்படி இருப்பீர், உம்முடைய ஷேப்பு எப்படி இருக்கும், உம்முடைய வடிவு எப்படி இருக்கும்னு கேட்டார். அவர் வைகுண்டநாதனாக உட்காந்துருப்பேன், பாம்பு மேலே, பாம்பு சிம்மாசனத்து மேலே லக்ஷ்மி பிராட்டியோட அப்படின்னு சொன்னார். ராமன் சொல்கிறார், நான் வர்றதா இல்லை, எனக்கு ராமன்கிறவங்க தான் பிடிக்கும். அந்த இடத்துல ஒரு ஸ்லோகம் சொல்லுவார். ஸ்நேகோ மே பரமோ ராஜன் தொயி நிஷ்டம் பிரதி நித்யம் பிரதிஷ்டிதா பக்திச்ச நியதா வீர பாவஹ நான்யத்ர கச்சதி. ஸ்நேகோ மே பரமோ ராஜன் தொயி நித்யம் பிரதிஷ்டிதா பக்திச்ச நியதா வீரபாவோ நான்யத்ர கச்சதி. அர்த்தம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப உயர்வான ஸ்லோகம். ஸ்நேகோமே பரமோராஜன், சுவாமி என்னுடைய உம்மீது இருக்கிற ஸ்நேகம் இருக்கேன், அது ரொம்ப உயர்வானது.
அவ தொய்யி நித்தியம் பிரதிஷ்டிதா, உம்மேல் மட்டும் எப்பொழுதும் அது நிலை கொண்டிருக்கிறது. பிரதிஷ்டிதான்னு அர்த்தம் வருது உங்களுக்கு, வேற எங்கேயும் போகாது, உண்மையில தான் பிரிச்சு. பக்திச்ச நியதா, என்னுடைய பக்தியோ ரொம்ப நியமமானது, ஒரு டிசிப்ளின்டு பக்தி என்னோடது உன் மேலே. வீர அப்படின்னு ராமனை கூப்பிடுறார். வீர, இந்த எக்ஸ்பிரஸ், இந்த வீரங்கிறது ராமனுக்கு ரொம்ப விசேஷமான அட்ரஸ், நம்ம புரிஞ்சுக்கணும் அதை. வீரனாக இருக்கிற எல்லா குவாலிஃபிகேஷனும் ராமன்ட்ட இருக்கும். இந்த குவாலிட்டி வேறு எந்த அவதாரத்துலேயும் பார்க்க முடியாது. இந்த வீர, அந்த பாவகா, என்னுடைய அட்டாச்மெண்ட், என்னுடைய சம்பந்தம், நான்யத்திர கச்சதி வீர பாவோ நான்யத்திர கச்சதி, வீரரான ராமரே உம்மை தவிர்த்து என்னுடைய அட்டாச்மெண்ட், என்னுடைய பந்தம் வேறெங்கும் செல்லாது. ஆகையினால் நான் உம்மோடு பரமபதத்திற்கு வருவதாக இல்லை அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் தான் இது. ஸ்னேகோமே பரமோராஜன் தொயி நித்யம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதா வீர பாவோ நான்யத்ர கச்சதி அப்படின்னு உபன்யாசம்லாம் அதிகம் பேசப்படுற ஸ்லோகம் இது. ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது ஹனுமானுடைய குவாலிட்டியை சொல்கிற விஷயம் இதுன்னு புரிஞ்சுக்கலாம். எவ்வளோ உயர்வான திங்கிங் இருந்திருக்கணும் ஹனுமானுக்கு, அது வேறு விஷயம். இந்த ஸ்நேகம், பக்தி, இது ரெண்டும் உள்ள வித்தியாசத்தையும் கொஞ்சம் நாம் தெரிஞ்சுக்கலாம். பக்தி, பெருமாள் என்ன சொல்கிறாரோ அதெல்லாம் ரைட்டு, பெருமான் போட்ட ஆர்டர், பெருமான் இதெல்லாம் பெருமாள் தான் அப்படிங்கிறது தான் பக்தி. இப்போது ஸ்னேகோமே, ஸ்னேகம் வேறு பக்தி வேறு. ஸ்னேகத்தில் கொஞ்சம் லிபர்ட்டி உண்டு. ஏன்னா சுவாமி நீர் ரொம்ப பிரியந்தான், உன் மேலே பக்தி இருக்குது தான், அதனால நீ செய்கிற எல்லா காரியத்தையும் நான் ஏற்றுக்க முடியாது. அங்கங்கே என்னோடய ஒப்பீனியனும் சொல்லுவேன், ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் கேட்க போகிறேன். ஆனால் என்னோடய ஒப்பீனியன் ஒன்று இருக்கும். அந்த இண்டிவிஜுவாலிட்டி, அந்த லிபர்ட்டி இருக்குது ஸ்நேகத்தில். ஏன்னா இதிலெல்லாம் கவனிச்சாலும் அந்த விபீஷண சரணாகதி போதெல்லாம் ஹனுமான் சிலதெல்லாம் சொல்லுவார், எதிர்த்து பேசுவார். ராமனுடைய ஒப்பீனியனுக்கு மாறாக சிலதெல்லாம் சொல்லுவார். அந்த ஸ்நேகத்தை சொல்கிறார். அதனால் ஸ்நேகோமே பரமூராஜன், என்னுடைய ஸ்நேகம் மிகவும் உயர்வானது. பக்திச்சனியதா வீரபாவகா வீர பாவோ நான்யத்ர கச்சதி அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தை இந்த ஸ்லோகத்துக்கு போது நாம் நினைவு கூறலாம் என்பது அடியனுடைய அபிப்பிராயம். ரொம்ப ஜாஸ்தியாகிடுதோ தெரியல. இப்போ ஸ்லோகத்தை இன்னொரு தரம் பார்த்துடலாம். பிரதிதிஷ்டதி பாதசம்மிதாயாம் துவயி நித்யம் மணிபாதுகே முகுந்தः இதரே து பரிச்சதாஸ்த ஏதே விபவ வியஜ்ஜன ஹேதோ யுஜன வியஜ்ஜன ஹேதவோ பவதி. இந்த வியஜ்ஜனங்கிறது பறைசாற்றுகிறது, எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது இதெல்லாம். அடுத்தது ஸ்லோகம் இன்னொன்னையும் பார்த்துடலாம். இது வந்து 783வது ஸ்லோகம். தவ ரங்கநரேந்திர பாதரக்ஷே பிரகிருதி சன் அபி பக்தி பாரதந்திரியாது பவதீம் வகதி இவ பன்னகேந்திரः பிரதித ஸ்வஸ்திகலக்ஷணைः சிரோபிः. தவ ரங்கநரேந்திர பாதரக்ஷே பிரகிருதிः சன்னபி பக்தி பாரதந்திரியாத் பவதீம் வகதி இவ பன்னகேந்திரः பிரதித ஸ்வஸ்திகலக்ஷணைः சிரோபிஹி. இது எப்படி இருக்கு? ரங்கநரேந்திர பாதரக்ஷே, ஸ்ரீரங்க புருஷோத்தமனின் பாதரக்ஷையன்னு நான் போட்டிருக்கேன். நரேந்திர அப்படின்னா நரர்களில் சிறந்தவன், உயர்ந்தவன், அதனால் புருஷோத்தமன் நாம் சொல்லிக்கலாம். ஸ்ரீரங்க புருஷோத்தமனின் பாதரட்சையே பன்னகேந்திரா அரவரசு திருவனந்தாழ்வான். பன்னகன்னா பாம்பு, பாம்புகளுக்கெல்லாம் ராஜா யார்? திருவனந்தாழ்வான். அதனால் அது அரவரசு அப்படிங்கிற எக்ஸ்பிரஷனில் புரிஞ்சுக்கலாம். அரவரசு திருவனந்தாழ்வானின் பிரகிருதிஹி சன் அபி அவதாரம் என்று ஆனபோதிலும், தேவரீர் உம்முடைய நீர் திருவனந்தாழ்வானின் அவதாரம் என்று ஆனபோதிலும் அர்த்தம் பண்ணிக்கலாம். பிரகிருதிஹி சன் அபி, அபி வேற சன் வேற, அப்படி இருந்தாலும் அப்படிங்கிறத சன்னு பேர். அபி இருந்த போதிலும் நம்ம சேர்த்துக்கிறோம். அவதாரம் என்று ஆன போதிலும் தவ பக்தி பாரதந்திரியாது தேவரீர் மேல் கொண்ட மிகுந்த பக்தியின் காரணமாக, திருவனந்தாழ்வானுடைய அவதாரம்தான் பாதுகை, இருந்தாலும் தேவரீர் மேல் கொண்ட மிகுந்த பக்தியின் காரணமாக பவதீம் தேவரீரை திரு பாதுகைகளை ஸ்வஸ்திகலக்ஷணை ஸ்வஸ்தியின் சின்னமாக சிரோபிகி தனது சென்னியில் நெற்றியில் வகதி இவ தாங்குகிறான் போலும். திருவனந்தாழ்வானுடைய படத்து மேலே இந்த ஸ்வஸ்தி சிம்பல் இருக்கும், சின்னம் இருக்கும். அந்த சின்னம் வேற ஒன்றும் இல்லை, பாதுகையின் சின்னம்தான் அப்படின்னு தேசிகன் அருளி செய்கிறார். எப்படி இருக்குது மொத்த அர்த்தத்தை படித்தா அப்படி புரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸ்ரீரங்க புருஷோத்தமனின் பாதரட்சையே அரவரசு திருவனந்தாழ்வானின் அவதாரம் என்றான போதிலும் தேவரீர் மேல் கொண்ட பக்தியின் காரணமாக தேவரீரை ஸ்வஸ்தியின் சின்னமாக தனது சென்னியில் நெற்றியில் தாங்குகிறான் போலும். தாங்கிறது யார்? திருவனந்தாழ்வான் தாங்குகிறான் போலும். அர்த்தமாயிட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாமா? தவ ரங்கநரேந்திர பாதரக்ஷே பிரகிருதி சன்னபி பக்தி பாரதந்திரியாத் பவதீம் வகதி இவ பன்னகேந்திரः பிரதித ஸ்வஸ்திகலக்ஷணைः சிரோபிः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.